தாராபுரம் ஊராட்சி ஒன்றியம் கவுண்டிச்சிப்புத்தூர் ஊராட்சியில் ரூபாய் இருபத்தி மூன்று லட்சத்தி தொன்னூற்றி ஓராயிரம் மதிப்பீட்டில் வீடுகள் தோறும் புதிய குடிநீர் இணைப்பு மற்றும் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணிகளை ஊராட்சி மன்ற தலைவர் செல்வி ரமேஷ் தொடங்கி வைத்தார் திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் ஊராட்சி ஒன்றியம் கவுண்டச்சிபுத்தூர் ஊராட்சியில் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை அடிப்படை நிபந்தனைகளின் பேரில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான புதிய திட்டப் பணிகளில் துவக்கம் மற்றும் பூமி பூஜை செய்யும் நிகழ்ச்சி கவுண்டச்சிபுத்தூர் ஊராட்சி தலைவர் செல்வி ரமேஷ் தலைமையில் நடைபெற்றது நிகழ்ச்சியின் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட காங்கயம் சட்டமன்ற தொகுதியின் முன்னாள் உறுப்பினரும் தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவையின் நிறுவனருமான ஊ தனியரசு கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார் திட்டத்தின்படி கவுண்டச்சி ஊராட்சி உட்பட்ட ராம்நகர் மற்றும் என்ஆர்எஸ் பகுதியில் ரூபாய் எட்டு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஒரு ரூபாய் மதிப்பீட்டில் தனிநபர் வீடுகளுக்கான புதிய குடிநீர் இணைப்பு வழங்குதல் திட்டத்தின் கீழ் எண்பது வீடுகளுக்கும் கொண்டரசம் கொண்டரசம்பாளையம் காந்திநகர் ஆறாவது வார்டு பகுதியில் நாற்பது வீடுகளுக்கு தனிநபர் குடிநீர் இணைப்பு ரூபாய் இரண்டு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் மதிப்பீட்டிலும் அலங்கியம் சாலையில் உள்ள சீதாக்காடு பகுதி ஒன்பதாவது வார்டில் இருபத்தி எட்டு வீடுகளுக்கு ரூபாய் ஒன்று புள்ளி ஐம்பது லட்சம் மதிப்பீட்டில் தனிநபர் குடிநீர் இணைப்பு வழங்குதல் என மொத்தம் நூத்தி நாற்பத்தி எட்டு வீடுகளுக்கு புதிய குடிநீர் இணைப்பு வழங்குவதற்கான பணிகளையும் அலங்கியம் செல்லும் சாலையில் உள்ள மெட்ரோ சிட்டியில் குடியிருப்பு பகுதிகளில் ரூபாய் நான்கு லட்சம் மதிப்பீட்டில் சிமெண்ட் காங்கிரீட் சாலை அமைக்கவும் மூன்றாவது வார்டு பெசன் நகர் பகுதியில் ரூபாய் நான்கு லட்சம் மதிப்பீட்டில் சிமெண்ட் சாலை அமைக்கவும் கவுண்டிச்சிபுத்தூர் கிராமத்தில் ரூபாய் மூன்று லட்சத்தி தொண்ணூத்தி ஆறாயிரத்தி நூற்றி பதினாறு ரூபாய் மதிப்பீட்டில் காங்கிரீட் சாலை அமைக்கவும் என தனிநபர் வீட்டு குடிநீர் இணைப்பு புதிய சிமெண்ட் சாலைகள் அமைப்பது உள்ளிட்ட பணிகளுக்கு மொத்தம் ரூபாய் இருபத்தி மூன்று லட்சத்தி தொண்ணூற்றி ஓராயிரம் மதிப்பீட்டில் புதிய வளர்ச்சி திட்டப் பணிகளை கவுண்டிச்சிபுத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் செல்வி ரமேஷ் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார் பூமி பூஜை நடத்தி துவக்க விழா செய்யப்பட்ட திட்டப்பணிகள் அனைத்தும் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக கவுண்டிச்சி ஊராட்சி பொதுமக்களின் கோரிக்கைகளாக இருந்து வந்த நிலையில் தற்போது கோரிக்கைகளை அனைத்தும் நிறைவேற்றி தரப்பட்டிருந்ததாக நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருந்த பொதுமக்கள் கவுண்டிச்சி புத்தூர் ஊராட்சி நிர்வாகத்திற்கு தங்கள் நன்றிகளை தெரிவித்தனா் திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்திலிருந்து நமது செய்தியாளர் முருகேசன்